Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம். கோடை வெயில் கனமழை காரணமாக பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு வந்து திறக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஊடகத்தலங்களில் வெளியான தகவல், பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்திவைப்பு, பள்ளிகள் திறப்புகள் ஒத்திவைக்க வேண்டும், ஜூன் 15ஆம் தேதி பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது கோரிக்கை பரிசீலனை செய்யப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார்கள். தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஜூன் 6ஆம் தேதி இருந்த பள்ளிகள் திறக்கும் தேதி மாற்றப்பட்டு ஜூன் 10ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதனை மேலும் தள்ளி வைக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் கோரிக்கைகள் எழுந்தன. இந்நிலையில் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் பள்ளிகள் திறப்பை ஜூன் 10ஆம் தேதியிலிருந்து மூன்றாவது வாரத்திற்கு, அதாவது ஜூன் 15ஆம் தேதிக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். பெரும்பான்மையான மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படுவதால் தமிழகத்தில் இந்த தேதியின் மீது கோரிக்கை வைத்து வருகின்றனர். பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்திவைப்பு, ஜூன் 15ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு உத்தரவு. தமிழகத்தின் தற்போது கோடைக்காலம் முடிவடையும் தருவாய் என்றாலும் வெயிலின் தாக்கம் முடிந்த பாடில்லை. இன்னும் சில நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என்பதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டு வெப்ப அலையின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பை ஒவ்வொரு மாநில அரசும் தாமதப்படுத்தி உள்ளது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்திலையும் பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கும் பணி வந்து பார்த்திங்கன்னா நாளை ஜூன் 4ஆம் தேதி நடைபெற இருக்கு. அந்த ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியான பிறகு மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.